ஒளி வடிவமாய் தன்னை உலகுக்கு அறிவித்த சிவபெருமான் கதை தெரியுமா? பிரம்மதேவரும் திருமாலும் தான் தான் பெரியவங்க என்ற அகந்தையுடன் வாதிட்ட போது சிவபெருமான் அடிமுடி காண முடியாத வகையில் நெருப்பு பிழம்பாக நெருப்பு தூணாக நின்றருளினார். திருமாலோ வராகமூர்த்தியாக பூமியை தோண்டி அடியை காணாமல் நின்றார். பிரம்மதேவரோ அன்னப்பறவையாக மாறி முடியை காண முடியாமல் தாழம்பூவை பொய்சாட்சி சொல்ல வைத்து சாபம் பெற்றார். முடிவற்ற எல்லையற்ற ஒளிப்பிழம்பே சிவன் என்பதை உணர்த்தும் திருநாளே இந்த கார்த்திகை பௌர்ணமி. பிரம்மதேவனுக்கும் திருமாலுக்கும் காட்சி அளித்த அதே மலையில், அதாவது திருவண்ணாமலையில் கார்த்திகை மாசம் மாலை அந்த மலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த மகா தீபம் எல்லா சிவாலயங்களிலும் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இன்னைக்கு நாம பார்க்க போற தலம் எது தெரியுமா? அனந்தமங்கல மலைக்கோயில். அருள்மிகு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அனந்தவல்லி அம்பாள் சமேதராக அகஸ்தீஸ்வர சுவாமி மலை மீது எழுந்தருளி பல நூற்றாண்டுகளாக அருள் பாலித்து வருகிறார். அகஸ்திய மாமுனிவர் வந்து தரிசித்து சிவபெருமானை ஸ்தாபித்து வழிபட்டதால் இறைவனுக்கு அகஸ்தீஸ்வரர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் ஜோதி ஸ்வரூபமாய் காட்டிய அண்ணாமலையார் நிகழ்வின் தொடர்ச்சியாக இந்த அகஸ்தீஸ்வரர் கோவில் மலை உச்சியிலும் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் அனைவரும் தரிசிக்கும் வகையில் மாபெரும் மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. இந்த மலை உச்சியில் பிரகாசமாக காட்சியளிக்கும் ஜோதி ஸ்வரூபத்தை தரிசிக்கும் வாய்ப்பை நழுவ விடலாமா? இந்த கார்த்திகை தீப திருநாளில் நம் வாழ்வில் உள்ள எல்லா இருளும் நீங்கி ஞான ஒளி பெற அனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வர சுவாமியின் திருவருளை பெற குடும்பத்துடன் சென்று தரிசிப்போம். அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.